எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய், ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னையும் மனுஷனா மதிச்சு இவங்க எல்லாம் ஏன் காலில் விழுகிறது? கனவுல மட்டும்தானே நடக்கும், கனவுல மட்டும்தானே நடக்கும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க.
முழுசா கேள்றான் கோ.
கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பாவாக போறீங்க.
காது கொடுத்து கேட்டேன், ஆஹா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது, அவை குழந்தைக்குத்தான். இனி கணவனுக்கு கிட்டாது, அவை குழந்தைக்குத்தான் முத்தம்.
வாழ்த்துக்கள், உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே.
தடவி தெரியாம டீ எடு.
என்னன்னா கை ரவுண்ட் ரவுண்டா ஆடிக்கிட்டு இருக்கு.
உன் புருஷன் கூட சேர்ந்து ஊர் ஊரா போய் காடு போட்டோம்ல, அதான் கை ஆடுது. காடு வா வாங்குது, வீடு போவோங்குது, டீ மட்டும் வாய்க்கு வரவே மாட்டேங்குது.
80 வயசு வரைக்குமா? ரொம்ப நேரம் தூங்கிட்டீங்களோ?
என்ன கிண்டலா? கனவோ நனவோ, கல்யாணம் கல்யாணம் தான். டைவர்ஸ் தர போறியா இல்ல நீயே என்ன காதலிச்சு கல்யாணம் பண்றியா? 24 ஹவர்ஸ் டைம் தரேன், நீ முடிவு பண்ணிட்டு சொல்லு.
லட்சக்கணக்கில் லவ் லெட்டர் எழுதுறவனுக்கெல்லாம் விழுக மாட்டேங்குது, சைடில் போறவனுக்கெல்லாம் அதான் வந்து விழுகுது. என்ன நடக்குது? என்ன வண்டியை தள்ளிட்டு வரீங்க?
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுண்ணே.
என்ன வண்டி மட்டும் பஞ்சரா இல்ல நீ பஞ்சர் ஆயிட்டியா? ஆளே டைப்பா இருக்கியா?
பேசுனதை கேட்டியா? இது எப்படிலாம் விளையாடுது?
எல்லாத்தையும் பார்த்தேன் கேட்டேன். ஆனா இப்படி ஒரு அழகான புள்ள நம்ம டிஸ்ட்ரிக்ட்லே இல்லையா? இங்க பாரு, அண்ணன் லவ் பண்ண சொன்னான்னு சொல்லாம நீயா லவ் பண்ணு. அவங்க அண்ணன் தம்பிக்கு தெரிய வேணாம்.
தெரிஞ்சிச்சுன்னா?
தெரிஞ்சிச்சுன்னா என்ன, பல பஸ் ஸ்டாண்டுக்கு கிச கழுவு விடுவாங்க. பெனாயில் வாடை எனக்கு பழைய போச்சு. தெரியாம பாத்துக்க. இருந்தா வீட்டுக்கு, இல்லாட்டி சாமிக்கு.